இதோ அந்த வீடியோ. அண்ணாமலை டேபிளில் வீரசிவாஜி, மஹாராஷ்டிராவை கலக்கும் அண்ணா சிவாஜி ஒரே ஒரு புகைப்படம். பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய அலுவலக டேபிளில் வீரசிவாஜி சிலையை வைத்திருப்பார். அதே வேளையில் தேர்தலுக்காக மகாராஷ்டிரா சென்றுள்ள அண்ணாமலை அங்குள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த புகைப்படம் மகாராஷ்டிரா மக்கள் மத்தியில் படு வைரலாக பரவி வருகிறது. காரணம், மகாராஷ்டிரா மக்களுக்கு சிவாஜி என்றால் அவ்வளவு உயிர். இப்படியான நிலையில் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவிட்டுள்ள வீடியோ உங்கள் பார்வைக்கு.
முன்பு எப்போதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்துல தன்னுடைய அதிரடி அரசியலை கையில் எடுத்துள்ள அண்ணாமலை இப்போது அடுத்த கட்ட நகர்வா யாரும் அசைக்க முடியாத அரசியல் பலம் கொண்ட திமுகவை நேரடியாகவே துணிவாக எதிர்த்து இருக்காரு. அதுவும் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் ஸ்ரீரங்கம் கோவில் முன்னுள்ள பெரியார் சிலை வாசக கம்பத்தை நீக்குவது குறித்து உறுதியாக பேசிய பேச்சுதான் இப்போதைக்கு இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் முக்கிய சப்ஜெக்ட்.
கடவுளை நம்புவரன் முட்டாள் என்று சொல்லக்கூடிய சிலையை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் நொடியில பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருக்க எல்லா கோயிலையும் அகற்றி காட்டுவோம்.
இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கலாம். முகலாயர்கள், முகலாய படையெடுப்பு பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்னாக இருந்தாலும் கூட இப்ப அதை பத்தி மீண்டும் பேசக்கூடிய நிலைமைக்கு தமிழக அரசியல் தள்ளப்பட்டு இருக்கு என்றே சொல்லலாம். காரணம், இப்போது எழுந்துள்ள திராவிட மாடலா சனாதானமா என்ற போக்குதான். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். வர்த்தகம் செய்ய வந்த முகலாயர்கள் நாளடைவுல நாட்டை கைப்பற்றி ஆள தொடங்கினாங்க. மற்ற நாடு பிடிப்பது, தீவிர அராஜகமாக மதமாற்றம், நாட்டின் கோவில்களை சிதைத்து கோவில் சொத்தை கொள்ளையடித்து தங்கள் நாட்டிற்கு எடுத்து செல்வது, இதுதான் முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. வர்த்தகம் எல்லாம் இரண்டாம் பட்சம் தான் என இருந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அப்ப அங்கு வாழ்ந்த இந்து தர்மத்தை, இந்து சனாதனத்தை பின்பற்றும் மக்களின் நிலைமை மிக கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. மதம் மாறு இல்லையா மரணம் தழுவு என்பதுதான். இது மட்டும் இல்ல, பல கோவில்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. அந்த விவகாரமும் இருக்கு. அந்த கோவில்ல இருந்து விலை உயர்ந்த நகைகள், வைரங்கள், தங்கம் மற்றும் பலவும் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவமும் இருக்கு. இடித்த கோவில்கள் மீது மசூதிகள் கட்டப்பட்டன என்ற செய்திகளும் வரலாறும் பார்த்து இருக்கும். இதன் தாக்கம் எல்லாம் வட இந்தியாவில் தான் அதிகம். தென்னிந்தியா அந்த அளவுக்கு பாதிக்கப்படலைன்னு சொல்லலாம். அதனால அதன் தாக்கமும் கொஞ்சம் கம்மி தான். ஆனாலும் இங்கு கோவில்கள் அழித்தொழிக்கப்பட்டு சொத்துக்களை சூறையாடப்பட்டது. அதுவும் குறிப்பா ஸ்ரீரங்கம் கோவில். மாலிகாபூர் படையெடுப்பில் பல்லாயிரம் கோடி சொத்துக்கள் களவாடப்பட்டன. கிட்டத்தட்ட 12,000 வீர வைஷ்ணவர்கள் தங்கள் உயிரை தியாகம் செஞ்சாங்க. ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், அதாவது உற்சவர், மக்களால் பாதுகாக்கப்பட்டு ஊர்வலமாக திருப்பதி வரை சென்று 48 வருடங்களுக்கு பின் தன் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கத்திற்கு பக்தர்களால் அழைத்து வரப்பட்ட வரலாறு இருக்கு. இப்படி மாலிகாபூர் மதுரை வரை படையெடுத்தது தென்னிந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்படியான காலகட்டத்துலதான் மராட்டிய மண்ணில் வீர சிவாஜி உருவாகி மொகலாயர்களுக்கும் சிம்ம சொப்பனமாகவும் இந்துக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாகவும் விளங்கினார். தரைப்படை தவிர கப்பல் படையிலும் சத்ரபதி சிவாஜி மிக சிறந்து விளங்கினார். புலிநக ஆயுதத்தால் அப்சல் கானை தந்திரமாக கொண்ட வரலாறு மிகப்பெரிய கதை.
மிகுந்த தைரியத்தோடும் துணிவோடும் முகலாயர்களை நேரடியாகவும் கொரில்லா தாக்குதல் மூலமும் தாக்கி சின்ன பின்னமாக்கினார். அவருக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தோடு அவருடைய குல தெய்வமான துல்ஜா பவானி தன் கையால் வாள் கொடுத்தார் என்ற வரலாறு பிரசித்தி பெற்றதாக இன்றைக்கும் போற்றி புகழப்படுகிறது. இன்று மகாராஷ்டிராவில் துல்ஜாபூர் என்ற ஊர்ல உள்ள சிவாஜி மகாராஜாவின் குலதெய்வ கோவில் வெகு பிரசித்தி பெற்ற தலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது இனி முகலாயர்கள் தான் இந்துக்கள் ஒழிந்தனர் என்ற மிகவும் ஆபத்தான ஒருவித படபடப்பான சூழலில் சத்ரபதி சிவாஜி தலையெடுத்து இந்த நாட்டையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஆன்மீகத்தையும் மீட்டெடுத்து தழைக்க செய்ததன் விளைவே இன்றும் ஜெய் சிவாஜி என ஒவ்வொரு நிகழ்விலும் மக்களால் கோஷம் எழுப்பப்பட்டு கொண்டாடப்பட்டு வருது. இப்படி சத்ரபதி சிவாஜியால் இந்துக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை ஏற்பட்டு ஒன்று சேர்ந்து முகலாயர்களை ஒரு வழிக்கு கொண்டு வந்தாங்க. சிவாஜி என்ற தனி ஒரு மாவீரன் அதை செய்து காட்டியது மிகப்பெரிய விஷயமாக இன்றளவும் பேசப்பட்டு கொண்டாடப்பட்டு வருது. இதை ஏன் இப்ப நாம நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டி இருக்கிறது என்ற கேள்விக்கு பதில், சமீபத்தில் இந்திய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய விவகாரம் அமைச்சர் உதயநிதி சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசிய பேச்சு. அதற்கு எதிராக பாஜகவினர் தொடுத்த வழக்கு. இந்த விவகாரத்துல காவலர்கள் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என நீதிமன்றம் கருத்து தெரிவித்து இருந்த நிலையிலும் தான் பேசியதில் எந்த தவறும் இல்லை. கலைஞர் பேசாததையா நான் பேசினேன்? ஆராசா பேசாததை நான் ஒன்னும் பேசல. அம்பேத்கர் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் பேசல. அண்ணன் திருமா அவர்கள் பேசாத விஷயத்தையா நான் பேசிவிட்டேன்? அதனால் நான் பேசிய கருத்தில் பின்வாங்க போவதில்லை என மிக தெளிவா ஆணித்தரமா சொல்லி இருக்கிறாரு உதயநிதி.
மாற்றிக்கலாம் மாட்டேன். என்னுடைய கொள்கையை தான் நான் பேசியிருக்கிறேன். அம்பேத்கர் பேசுனதை விட நான் பெருசாக ஒன்றும் பேசலை. தந்தை பெரியார் பேசுனதை விட நான் பெருசாக தப்பாக ஒன்றும் பேசலை. அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் பேசுனதை விட நான் தப்பாக ஒன்றும் பேசலை. நான் பேசுனது சரிதான். எதாக இருந்தாலும் சட்டப்படி சந்திப்போம்.
அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் இல்ல, இனியும் எதிர்ப்போம், எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக் கொள்கிறோம் என உதயநிதி தன்னுடைய வலுவான நிலைப்பாட்டை மக்கள் முன் வைக்கிறார். இப்படியான சமயத்தில் தான் பாஜக தலைவர் அண்ணாமலையும் எங்களுக்கு எதிர்கட்சி என்றால் தமிழகத்தில் திமுக தான் என்று மட்டும் சொல்லி DMK files வெளியிட்டது, தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டை முன்வைப்பது, பதிலடி கொடுப்பது மட்டுமே இருந்த சிச்சுவேஷன் மாறி இப்ப நேரடியாக என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் ஸ்ரீரங்கத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை பேசும்போது கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் அயோக்கியன் என எழுதப்பட்ட வசனமும் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் அகற்றப்படும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முன் தேவரையா சிலை இருப்பது வரவேற்கத்தக்கது. ஒரு சில மனிதர்கள் ஒரு சில மனிதர்களை கோவிலுக்குள் செல்லக்கூடாது என தடுத்த போது அனைவரும் சமம், அனைவரும் கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என வழிவகை செய்தவர் தேவர் ஐயா. அவர் சிலையை பார்த்துவிட்டு மக்கள் கோவிலுக்குள் செல்கிறார்கள் என்றால் அது சரி. ஆனா கடவுளை வணங்குபவன் முட்டாள் என சொல்லும் பெரியார் சிலை எல்லாம் கோவிலுக்கு முன் ஏன் இருக்க வேண்டும்? அதனால் அவர் சிலை எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு கௌரவமாக இருக்கட்டும் என காரசாரமாக அண்ணாமலை பேசிய விவகாரம் சனாதன பிரச்சனை வரும்போது எப்படி இந்தியா முழுக்க பேசப்பட்ட முக்கிய விஷயமாக பார்க்கப்பட்டதோ அண்ணாமலை பேசிய பெரியார் சிலை அகற்றம் விவகாரமும் தேசிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. செய்திகளிலும் தொலைக்காட்சிகளிலும் மிகப்பெரிய விவாதமாகவே மாறியிருக்கு. சரி, அதுக்கு என்ன இப்ப என்ற கேள்வி எழலாம். இந்த இடத்துலதான் அண்ணாமலை அரசியலுக்கு நுழைந்த நாளில் இருந்தே தான் செல்லக்கூடிய பாதையை கணிக்கும் அளவுக்கு தன்னுடைய அரசியல் அலுவலக டேபிளில் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலையும் பாரதியாரின் சிலையும் வைத்து இருக்கார் என்பதும் நோட்டபிள். இது குறித்து தனது பார்வையை பதிவு செய்த கல்வியாளர் ரங்கராஜன் அவர்கள்,
கிட்டத்தட்ட 60 வருடங்கள் தமிழகத்தில் ஒரு இருண்ட காலம் எனதான் எண்ண வேண்டியுள்ளது. திராவிட மாயை கடவுள் மறுப்பு என்பதை விட இந்து மத கடவுளர்களை மிகவும் கீழ்த்தனமாக கொச்சைப்படுத்தியது. கோவில் நிலங்களை ஆக்கிரமித்து கோவில் வருமானங்களை கொள்ளையடித்து சொத்துக்களை சூறையாடியது. கோவிலுக்கான பராமரிப்பு, இதர செலவுகள் என எதையும் சரிவர செய்யாமல் பல கோவில்களை பாழடைய வைத்தது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தேசியமும் தெய்வீகமும் சிறப்பும் விளங்கிய தமிழகம் பிரிவினைவாதம், மொழிவெறி, ஜாதி வெறி என திட்டமிட்டு பிளவுபடுத்தப்பட்டுள்ளது. மாற்றி மாற்றி இரு கழகங்களும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் வளங்களையும் கனிம வளங்களையும் ஆற்று மண் என நினைத்து பார்க்க முடியாத அளவில் மொகலாயர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் அடித்துச் சென்ற கொள்ளையை விட பல மடங்கு கடந்த 60 ஆண்டுகளில் தமிழக வளங்களை இந்த இரு திராவிட கட்சிகளும் கொள்ளையடித்துள்ளது. பல திராவிட அரசியல்வாதிகள் ஆசியாவிலேயே பெரும் பணக்காரர்களாக இப்போது இருக்கின்றனர். எப்படி மொகலாய ஆட்சி தலைவிரித்தாடி அராஜகமான ஆட்சி செய்து நாட்டை சுரண்டினரோ, எப்படி மொகலாயர்கள் இந்துக்களை கொடுந்துன்பத்திற்கு ஆளாக்கி கோவில்களை சூறையாடினரோ, எப்படி அக்காலத்தில் இந்துக்கள் அனைத்து வித நம்பிக்கையும் இழந்து கடவுள் கண்டிப்பாக ஒருவரை அனுப்புவார் என ஆணித்தனமாக நம்பினரோ, அதற்கேற்றாற்போல் வராது வந்த மாவீரனாய் துல்ஜா பவானி அளித்த வாளோடும் ஆசியோடும் சிவசத்ரபதி சிவாஜி அவதரித்து மொகலாயர்களை அடக்கி இந்து சனாதன தர்மத்தை மீண்டும் செழிக்க செய்தாரோ, அதே போல் இன்று ஸ்ரீ அண்ணாமலை தமிழகத்தில் அவதரித்துள்ளார். சிவாஜி வீரம், விவேகம், தந்திரம் என பல ஆளுமைகளை கொண்டு மொகலாயர்களை விரட்டி அடித்து நம் பாரதத்தின் உன்னதத்தை நிலைநாட்டினார். மக்கள் அவரை சிவசத்ரபதி என கொண்டாடினர். அதே போல் ஸ்ரீ அண்ணாமலை தனது படிப்பு, திறமை, ஆழ்ந்த சிந்தனை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி ஆணித்தனமாக தன் கோட்பாடுகளை முன்வைப்பது, ஊடகங்களை வைக்கிற இடத்தில் வைத்து தன்னை நிலைநாட்டிக் கொண்டது, அவரின் தலைவர்களின் அபார நம்பிக்கையை மென்மேலும் உயர்த்தி எதிரிகளின் ஓயாத வதந்திகளுக்கு ஒரு முடிவு கட்டியது. இப்படி பலது அவரை இயற்கையாகவே ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழகம் அடைந்துள்ளது. வரலாற்றில் முதன் முறையாக அது தேன்கூடு கை வைக்க அனைவரும் தயங்கிய நிலையில் தைரியமாக கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்கள் சிலைகளை கோவில் முன்பிருந்து முதலில் அகற்றப்படும் என பகிரங்கமாக அறிவித்தது, உண்மையை உரக்க கூறியது, நிதர்சனத்தை மக்களின் 60 ஆண்டு கால உள்குமுறலை இதோ சிவசத்ரபதி சிவாஜி போல் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை விதைத்தது என அனைத்தும் கடந்த 60 ஆண்டுகளில் தமிழகம் பார்த்திராதது.
மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். தவிர அவரை அரண் போல் எதிர்க்கட்சிகள், மீடியாக்கள், வதந்திகள் என அனைத்தில் இருந்தும் பாதுகாக்க ஆரம்பித்து விட்டனர். சிங்கத்தை அதன் குகையில் சந்திப்பது போல் நேரடியாக ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது மட்டுமல்லாமல் மேல் நடவடிக்கைகளும் எடுக்க வைத்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதை ஆணித்தனமாக நேரடியாக சுட்டுகிறார். இந்து அறநிலைத்துறையை முதலாவதாக மூடுவேன் என்கிறார். நல்ல கல்வி திட்டத்தை, குறிப்பாக நவோதயா பள்ளிகள் தமிழகத்தில் கொண்டு வருவேன் என்கிறார். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்று மட்டும் உறுதியாக கூறலாம், மீண்டும் பாரதத்தில், குறிப்பாக தமிழகத்தில் ஒரு வீர சிவாஜி உதித்துள்ளார் என்ற உறுதியான நம்பிக்கைதான் அது. ஜெய் பவானி, ஜெய் சிவாஜி. காங்கிரஸ் இல்லா பாரதம், களங்கங்கள் இல்லாத தமிழகம். மத்தியில் மோடிஜி, தமிழகத்தில் ஸ்ரீ அண்ணாமலை. தமிழகம் மீண்டும் தனது உன்னதங்களை அடைய காலம் புன்முறுவலோடு நமக்கு தெரிவிக்கிறது ஸ்ரீ அண்ணாமலை மூலம். உன்னதங்கள் ஒளிரச் செய்வது இனி நம் கைகளில்தான் உள்ளது. ஜெய் ஹிந்த் என தனது ஆழ்ந்த எண்ணத்தை பிரதிபலித்து சத்ரபதி சிவாஜியுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை ஒப்பிட்டுள்ளார் கல்வியாளர் ரங்கராஜன்.
தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு அவர் அரசியலை கையாளும் விதம் எப்படி இருக்கு, அதனால் இப்போதைக்கு தமிழகத்தில் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் தாக்கம் ஏற்பட்டு இருக்கு என்பது மக்களாகிய நம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களை? உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து மறக்காம நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.